ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா கிட்ட தனா வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத தனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாப்பிள்ளட்டுக்காரங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு பத்மா வந்து ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக பார்த்தோம்னா சாரு வந்து பார்வதி அலங்காராங்க. அப்போ வந்து மாயா வந்து அதாவது அவங்க இந்த ரூட்டில் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் அந்த ரூட்டில் தான் வராங்க. உடனே வந்து தனாவை பார்த்ததுமே அவங்க கார் நிறுத்துறாங்க. ரகுராம் வீட்டுக்கு எப்படி பொண்ணுன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தனா சொல்கிறாங்க, நான் வந்து ரகுராமோட பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே அம்மா, அப்போ நீ எங்கள் கூட வா அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயாவும் தனாவும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அந்த திட்டப்படி பார்த்தோம்னா தனா வந்து வேற ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. இதுதான் எங்க வீடு அப்படின்னு சொல்லவும் உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்றாங்க, என்னது ரகுராம் குடும்பம் தான் பெரிய குடும்பம் பெரிய வீடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வீடை பார்த்தா சின்னதா இருக்குது, இதுவா அந்த வீடு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே தனா ஆமா நீங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள வரவும் அடுத்தது பார்த்தோம்னா மாயா வந்து போலீஸ்காரங்க மாதிரிக்கு அவங்க வந்து அதாவது வேஷம் போட்டுட்டு வராங்க. உண்மையான போலீஸ் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடையவும், என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, நீ வந்து ரகுராமோட பொண்ணு ரகுராமோட வீடுன்னு சொல்லி தானே எங்களை இங்கே அழைச்சிட்டு வந்த, எங்கே பார்த்தாக்கி வேற என்னெல்லாமோ நடந்துட்டு இருக்குது, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படிங்கும்போது உங்களை யார் விட போறா, நீங்கள் எல்லாமே வந்து ஒரு பிராடுகாரங்க நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இவங்க மூணு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம நாடகம் மட்டும் வந்திருக்குது, இவங்க எல்லாருக்கும் தெரியும் போலுக்கு அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா மாயாவும் தனாவும் சேர்ந்து அவங்கள அடி அடின்னு அடித்து கயிறை வச்சு கட்டி வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருமே தூங்குன மாதிரிக்கு ஆயிரவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இவங்களை பார்த்துக்க தானா, நான் வந்து நம்ம செட் பண்ணுன இன்னொரு மாப்பிள்ளைய அவங்க வந்து குடும்பமாக செட் பண்ணி வச்சிருக்காங்க போலுக்கு, அவங்கள அழைச்சிக்கிட்டு நேராக நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லவும் தனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, அங்கே பாரு, இந்த கல்யாணம் முடியறது வரைக்கும் இவங்களை இந்த வீட்டில் தான் அடைச்சி வச்சிருக்கணும், எக்காரணத்தை கொண்டு இங்கே வெளியே வந்துடவே கூடாது தானா அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து இன்னொரு டீமை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது சாருவுக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு டீமை ரெடி பண்ணி வச்சிருக்கவும் அவங்களும் வந்து மாயாவோட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே நாங்கள் நடிக்கிறோம் அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களோட வீட்டுக்கு வராங்க. இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட இவ எப்படி கூட வாரா அப்படின்னு பத்மா வந்து அதிர்ச்சியோட பார்க்கவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, இவங்களுக்கு அட்ரஸ் தெரியாம வந்து நின்றுட்டு இருந்தாங்க, நான் தான் இவங்களை அழைச்சிட்டு வந்து அப்படிங்கவும் அப்படியா மருமகளே அப்படின்னு வந்து மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் எல்லாருமே வந்து அவங்க பேசிட்டு இருக்கும் போது சாருவை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சாருட்ட வந்து பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் நம்ம போட்ட நாடகம் தான், அதனால நீ ஒன்றும் பயப்படாமல் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே சாருவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அவங்கள பார்த்ததுமே அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு எங்களுக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து பத்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளையும் நல்லா தான் இருக்கிறாருன்னா எங்களுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் எங்களுக்கு பிடிச்சி போச்சுது, இந்த கல்யாணத்தை நம்ம உடனடியாக நடத்திடலாம் அப்படின்னு பத்மா சொல்லவும் உடனே ரகுராமும் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த கல்யாணத்தை உடனடியாக நடத்திடலாம்னு சொல்லிட்டு அவங்க தாம்பழத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு தாங்க. அங்கே இருந்துக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பவும் உடனே மாயா வந்து கண்ணை காட்டுறாங்க. அவங்களும் கண்ணை காட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இந்த சாருக்கு சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்சு அவ வீட்டை விட்டு இங்கேருந்து போயிட்டாலே போறம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து சாரு அழைச்சிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் சொன்ன மாதிரிக்கே எல்லாம் பக்காவாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் சாரு, நான் போட்ட திட்டப்படி எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏற்பாடு பண்ணின அந்த டீம் தான் நினச்சிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வெளியே ஒரு இடத்துல வச்சு சந்திக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரிக்கே நீங்கள் வந்து நல்லாவே நடிச்சிட்டீங்க, இன்னும் அதுக்கு அடுத்தது இன்னும் கல்யாணம் தான், ஆனால் அதுக்கு இடையில வந்து எந்தவித சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, மாயா மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் சூப்பராகவே நடிச்சிருவோம் நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரிக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவுக்கு மாயா ஃபோன் பண்ணுறாங்க. தனா அவங்கள நீ பார்த்துக்கிட்டே இல்லை, ஒருத்தர் கண் முழிக்கல இல்லை அப்படிங்கும்போது, ஆமா கண் முழிக்கல, எல்லாரும் தூங்கின மாதிரிக்கு தான் இருக்கிறாங்க அப்படிங்கவும், சரி அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு எல்லாமே வந்து நீ கொடுத்துரு, ஆனா எக்காரணத்தை கொண்டு அவங்க தப்பிச்சு மட்டும் போயிடக்கூடாது தானா அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நானும் கதிரும் தான் இருக்கிறோம்ல, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அங்கே உள்ள வேலையை நீ பார்த்துக்கோ, இங்கே உள்ளவங்கள நான் பார்த்துக்கிட்டது அப்படிங்கிறாங்க. அந்த சாருவும் அத்தையும் சேர்ந்துக்கிட்டு நம்மளே அந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்கள என்ன பண்ணணும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி மாயா, நான் வந்து சரி நான் அவங்கள போய் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடுலாம் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானா அங்கேருந்து போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சமந்தி மாப்பிள்ளட்டுக்காரங்களும் வந்துட்டு போயிட்டாங்க, நம்ம நிச்சயார்த்தமும் பண்ணியாச்சுது, நம்ம போட்ட திட்டப்படியே கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் தான், அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நீங்களும் செஞ்சிருங்க அப்படிங்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சம்மந்தி, நான் இருக்கிறோம்லாம் பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணனும் வந்து சாரு கல்யாணத்துக்காக எல்லாமே என்னென்ன உண்டுமோ எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ வந்துட்டா மட்டும் போகிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே சம்மந்தியம்மா நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்காது, நீங்கள் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவன் ஏன் விட்டு மருமக, என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் என்னென்னா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு சாரு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து மகாலிங்க சொல்கிறாங்க, ஆமாம் சம்மந்தியம்மா உங்கள் மருமக தான், சீனுவும் அவளும் கல்யாணம் நடந்தால் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரு சொல்கிறாங்க, அத்தை இந்த கல்யாணத்துக்கு முழு இதுவும் நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா சீனுக்கும் எனக்கும் கல்யாணமே நடக்காது அப்படிங்கும்போது, என்ன சாரு நீ இப்படிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கலாமா, நீ பொண்ணாக்கும், அதனால நீ கவலைலாம் படக்கூடாது, நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் புது பொண்ணு வந்து கண் கலங்கிட்டு இருக்கலாமா என்ன, பாரு கூடிய சீக்கிரத்துல எனக்கு மருமகளாக ஆக போகிறேன், அந்த மாயாவை நான் வீட்டை விட நான் அனுப்பிவிட போகிறேன், என்னெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சாரு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை அந்த மாயாவை நம்ம வீட்டை விட்டு அனுப்பி விட்டுடலாம்ல அப்படிங்கும்போது, ஆமா சாரு உன் கழுத்துல என் பையன் தாலியை கட்டட்டும், அதுக்கு அடுத்த நாளே பாரு அவளை என்ன பண்றேன்னு, அவளுக்கும் சீனுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்து அவளை வீட்டை விட்டே துரத்தி விடுறதானே என்னுடைய மொதல் வேலை, அதனால நீ ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட இருக்காது அப்படின்னு சொல்லவும் சாருவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயாவும் தனாவும் பேசிட்டு இருக்கத மணி வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே மருமகளே என்ன மருமகளே நடக்குது அப்படின்னு சொல்லவும், மாமா நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மாயா வந்து அவங்க மணிக்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே நினைச்சேன், சாருவுக்கு வந்து இவ கல்யாணம் ஏற்பாடு பண்ணும் போதே நினைச்சேன், என்னடா திடீர்னு இவ சாருவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாள், இவ சும்மாலாம் பண்ண மாட்டான்னு சொல்லி நினைக்கும் போதே தெரிஞ்சிச்சு, இவ இவ்வளவு பெரிய திட்டம் போட்டு வச்சிருக்காளா அந்த பத்மா, அதனாலதான் சாருவுக்கு வந்து கல்யாணம் பண்றதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்காள் அப்படிங்கும்போது, ஆமா மாமா, ஆனா வந்து அத்தை ஏற்பாடு பண்ணுனா அந்த மாப்பிள்ளைய வந்து இப்படி எங்க கஸ்டடியில வந்து நாங்க கட்டி வச்சிருக்கிறோம், இது நான் ஏற்பாடு பண்ணுனா அந்த மாப்பிள்ளை டீம் அப்படின்னு சொல்லவும், என் மருமகனா சும்மாவா என்ன, பத்மாவுக்கு எந்த மாதிரிக்கு அடியை கொடுக்கணும் பாரு, அவளுக்கு வந்து அவ கீழே விழுந்தவ எந்திரிக்கவே கூடாது, அந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு அடியை சவுக்கடியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், மாயாமா உனக்கு என்ன உதவினாலும் கேளு, நான் இருக்கிற அந்த மாமா என் மருமக தான் கண்டிப்பா ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சரிம்மா உனக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, என்னுடைய திட்டம் இதுதான் மாமா அப்படிங்கும்போது, அப்படியே மருமகளே நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த சாருவுக்கு பாரு, அந்த சாருவையும் மகாலிங்கத்தையும் இதோட ஓட ஓட விரட்டி விடணும், இவ்வளவு தூரம் அவங்க பண்ணியிருக்கிறாங்களா, உன்னை வீட்டை விட்டு அனுப்பிவிடுறதுக்காக உங்க அத்தைக்காரி இந்த மாதிரி திட்டத்தை போட்டு வச்சிருக்காளா என்ன, என் பையன் என்ன சும்மா சாரு கழுத்துல தாலி கட்டிடுவானா என்ன, அவ என்ன பண்றான்னு நம்மளும் தான் பாத்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, நம்மளை பத்தி அத்தைக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது, என்ன மருமகளே என் வாயிலிருந்து இந்த உண்மை வருமா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அது தெரியுமாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி உனக்கு என்ன உதவினாலும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மாயா வந்து சாருவோட கல்யாணத்துல என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை எல்லாத்தையும் மணிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு மணி சந்தோஷப்படுறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.